தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
500 ஆண்டுகளுடைய ஒரு சாதனை நமக்கு நாளைக்கு நடக்கக்கூடிய ஒரு சம்ப்ரோக்ஷணம், கும்பாபிஷேகம். இந்த ஒரு சம்ப்ரோக்ஷணத்துக்கு உலகம் முழுக்க நமக்கு இதுலேருந்து பாராட்டுகள், இதுலேருந்து வரக்கூடிய ஒரு நல்ல நல்ல செய்தி, இது எல்லாத்தையுமே நம்ம பாராட்டின்னு இருக்கோம். அதே மாதிரி ஆனாலும் இத்தனை பண்ணினாலும் நம்மளுடைய ராமருடைய ஒரு பெரிய பெரிய ஒரு இதெல்லாமே நடந்த நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில துர்தைவிகள், தேச துரோகிகள் இதை விரோதிக்கிறாங்க. தேசத்திலேயே நம்ம நாட்டிலேயே ஒரு நல்ல ஒரு இதுவாக நடந்துருக்க காரியத்தை தடை பண்ணணும், இதை நடக்கக்கூடாது, இந்த ஒரு சமூகத்தை வாழக்கூடாதுன்னு யோசனை பண்ணக்கூடிய ஒரு தேச துரோக ஒரு நடவடிக்கையை நம்ம எல்லாருமே கண்டிப்போம். நம்ம ராமர் கோவிலோடைய ஒரு சம்ப்ரோக்ஷணம் என்ன இருக்கு, இதை உலகம் முழுக்க பாராட்டுறாங்க. 500 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு வெற்றி வந்திருக்கு. இந்த வெற்றியை பாராட்டி வெற்றி பாராந்து நம்ம அரசாங்கம், தமிழ்நாட்டு அரசாங்கம் அவங்களுடைய ஜாதி மத பேதம், அவங்களோட அரசியல் இது எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சு, இப்போ எப்படி நம்ம அரசியல் பண்ணணும்னா அலோலியா அது இதுன்னு நம்ம தேச துரோக ஒரு ஏக்கத்தோடு அவங்க இருக்காங்க. அதாவது விட்டுட்டு நம்ம நாட்டை காப்பாற்றக்கூடிய, நம்ம நாட்டை காப்பாற்றின, நம்ம தர்மத்தை காப்பாற்றின, நம்மளோட சம்பிரதாயத்தையும் நம்ம சமுதாயத்தையும் காப்பாற்றின ராமருடைய கொள்கையை நம்ம வந்து அரசியல் பார்க்காமல், அரசியல் இல்லாமல் நம்ம அதை நிறைவேற்றணும். இப்போ இதை வந்து அது கோர்ட்டு, இப்போ கோர்ட் வந்து இதை தடை பண்ணியிருக்கு, அது பண்ணக்கூடாது அப்படி இப்படிங்கிறதே ஒரு கண்டனியம். சுப்ரீம் கோர்ட்டை மதிக்க வேண்டியது நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஒரு கடமை. இதுக்கு விரோதிச்சால், இந்த ஒரு காரியத்தை விரோதிச்சாலே அரசாங்கமே சுப்ரீம் கோர்ட் ஒரு இதை விரோதிக்கிற மாதிரி தயவு செஞ்சு இதை விரோதிக்காமல், இதுக்கு எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் நம்மளுடைய அரசாங்கம் மூலியமாகவும் நம்மளுடைய இதுவாகவும் இதை விரோதிக்கும் நல்ல ஒரு இதுவாக பண்ணணும். இதுக்கு எந்த ஒரு இதுவே தடை விதித்தாலும் அது தேச துரோகம், சுப்ரீம் கோர்ட்டோடைய ஒரு விரோதம் நம்ம இது பண்ணிக்கலாம். அடியன் Ramanuja. இப்போ நம்மள அரசாங்கம் மூலியமா யாரே இருக்கட்டும், அது ஹைகோர்ட்டே ஒரு தீர்மானம் கொடுத்திருந்தாலும், ஏன்னா பெரிய ஸ்க்ரீன் வைக்கக்கூடாது, கோவிலில் பூஜை நடத்தக்கூடாது, சிறப்பு பூஜைகள் நடத்தக்கூடாது, இது பண்ணுறது அப்படின்னு சொன்னாலே அது ஒரு கண்டெம்ட் ஆஃப் சுப்ரீம் கோர்ட் அந்த இதில் வரும். ஆகையினால கண்டெம்ட் ஆஃப் சுப்ரீம் கோர்ட் அரசாங்கம் பண்ண வேண்டாம். ஏன்னா இது அவங்க எப்படியும் நாட்டை மதிக்கலேட்டாலும் நம்ம அரசாங்கம், நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் நாட்டை மதிக்கலேட்டாலும் கோர்ட்டையாவது மதிக்கட்டும்ங்கிறக்கூடிய ஒரு இதை நம்ம சொல்றோம்.